அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து குரு நீச்சம், நீச்சபங்கம், நீச்சபங்க ராஜயோகம். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகர வீட்டில் வந்து குரு போகும்போது அவர் வந்து நீச்சம் அடைவார். அந்த நீச்சத்துக்கு வந்து நிறைய விதிவிலக்கு இருக்குது. முதல் ஐந்து டிகிரி மகர வீட்டில் முதல் ஐந்து டிகிரி மட்டும்தான் வந்து குரு வந்து நீச்சம் அப்படின்னு மூல நூல்களில் இருக்குது. அஞ்சு டிகிரியை தாண்ட தாண்ட அவர் நீச்சத்தை விட்டு வெளியில வந்துக்கிட்டே இருப்பார். குருவுக்கு இந்த மாதிரி குரு நீச்சமானா என்ன நடக்கும்? குரு தனக்காரகன், புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய இந்த குரு நீச்சம் அடைஞ்சா பண வரவு வந்து திருப்திகரமாக இருக்காதுங்க. ஆண் வாரிசு தடை, புத்திரர்களுக்கே தடை, அதாவது குழந்தை பிறப்புக்கே தடை, ஆண் வாரிசு தடை, இந்த மாதிரி விஷயங்களை, தாமத புத்திர பாக்கியம், இதை மாதிரி வந்து அவர் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொடுப்பாரு. நீச்ச பங்கம் குரு வந்து எப்போ அடைவார்? குரு நீச்ச பங்கம் எப்போ அடைவார்னா, குரு வந்து வக்ரமாக இருக்கும்போது நீச்ச பங்கம் அடைவார். பரிவர்த்தனையில் இருக்கும்போது நீச்ச பங்கம் அடைவார். பரிவர்த்தனை வீடு கொடுத்த மகராதிபதினு சொல்லக்கூடிய சனி அவர் வந்து மீன வீட்லேயோ இல்லை தனுசு வீட்லேயோ இருக்கும்போது பரிவர்த்தனை அமைப்பில் வந்து குருவுக்கு நீச்ச பங்கம் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கொடுத்த சனி ஆட்சிங்கிற நிலைமையில இருக்கும்போது, அவர் கும்ப வீட்டில் இருக்கும்போது வந்து சிறப்பு. மகரத்திலேயே கூட இருந்தார்னா அங்கே வந்து நெருங்கி இருக்கிற டிகிரி அடிப்படையில் வந்து குரு வந்து பாவத்துவம் அடைவார். அதை பொறுத்து வந்து அவருக்கு நீச்ச பங்கம் கிடைக்கும். நீச்ச பங்கம் ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து மூல நூல்கள் என்ன என்ன சொல்லப்படுதுன்னா, செவ்வாய் உச்ச செவ்வாய் உடன் இருப்பது, வீடு கொடுத்த சனி துலாத்துல வந்து உச்சமா இருக்கிறது வந்து நீச்ச பங்க ராஜயோகம்னு சொல்றாங்க. இதுல நிறைய விதிவிலக்குகள் இருக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சந்திர கேந்திரம். அந்த சந்திரன் சந்திரனுக்கு சந்திரனோட இணைந்து ஒன்னாம் வீட்டில் இருக்கலாம். சந்திரனுக்கு நாலு ஏழு பத்து இந்த மாதிரி கேந்திர அமைப்புகள்ல இருக்கும்போது நீச்சபங்கம் கிடைக்கும். இதுல வந்து நீச்சபங்கம் கிடைக்கிறதுக்கு அந்த சந்திரன் ஒளியை வந்து குருவுக்கு கொடுக்குற அளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கணும். அவர் வந்து பௌர்ணமி பக்கத்துல இருக்கலாம், இல்ல பௌர்ணமிக்கு முன்பின் இருந்தால் சிறப்பான அமைப்புல இருக்கும். சந்திர அதியோகம்னு சொல்லக்கூடிய, அதாவது பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்க, இல்ல பௌர்ணமி சந்திரனுக்கு நேர் ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது சந்திர அதியோகம்னு சொல்லுவாங்க. இதுல ஏழாம் இடத்துல இருக்கும்போது நேர கேந்திரத்துக்குள்ள இருக்கிறாருங்கிற அடிப்படையில் அவருக்கு முறையான நீச்ச பங்கம் கிடைச்சிரும், சுபத்துவமும் கிடைச்சிரும். ஆறு எட்டுல இருக்கும்போது நீச்ச பங்கம் கிடைக்காட்டினா கூட அவர் வந்து சுபத்துவ அமைப்புகள்ல வந்து இருப்பாரு. பௌர்ணமி சந்திரன் குருவை வந்து சுபத்துவப்படுத்துறாரு பாத்தீங்களா, இதுதான் உண்மையான நீச்ச பங்க ராஜயோகம். இப்போ பனிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த குரு நீச்ச பங்கம் அடைஞ்சா என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையா பார்க்க போறோம். மேச லக்னம், மேச லக்னத்துக்கு வந்து குரு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல வந்து நீச்சம் அடைவாரு. அவர் முறையான நீச்ச பங்கம் அடைஞ்சா, இப்ப வந்து குரு பாவத்துவம் அடைஞ்சா அதை பத்தி பேச்சு இல்லை, குரு வந்து நீச்ச பங்கம் முறையா அடைஞ்சிருந்தா என்ன அதை பத்தி தான் பேச்சு. சுபத்துவம் அடைகிறதா கூட நீங்க வச்சுக்கோங்க, இல்லை இயல்பா இருக்கிறதுனால வச்சுக்கோங்க.
பத்தாம் வீட்டில் குரு அமர்ந்து அவர் வந்து ரெண்டு நாலு ஆறு இந்த மாதிரி இடங்களை வந்து பார்ப்பாரு. அவர் ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வரக்கூடிய இந்த குரு வந்து அவருடைய திசையில நீச்சபங்க ராஜயோகத்துல இருந்தா சுபத்துவமாக இருந்தா அவர் பார்க்கிற வீடுகளான தனஸ்தானம், நாலாம் வீடான சுகஸ்தானம், ஆறாம் வீடு சத்ருஸ்தானம் சொல்லப்பட்டா கூட நல்ல வேலை அமைப்புகளும் வந்து அதுல தான் அடங்கியிருக்கு. ரெண்டு ஆறு பத்து இந்த வீடுகள் இந்த முக்கோணத்தை குரு தொடர்பு கொள்றதுனால தொழில் மூலியமாகவோ வேலை மூலியமாகவோ நல்ல பண வரவு வந்து இருக்கும். இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பாக்யாதிபதியா செயல்படக்கூடியவங்கிறதுனால நல்ல தனவரவு இருக்கும். விரையாதிபதியாகவும் வந்து சுப செலவுகளை வந்து அவர் வந்து ஏற்படுத்துவாருங்க. அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு வந்து அவர் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துருப்பாரு. ஒரு இயற்கை சுபர் கோணத்துல ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அவர் வந்து ஒன்று மூன்று ஐந்து அப்படிங்கிற ஸ்தானத்தை தொடர்பு கொள்வார். இங்க வந்து ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய குருவினோட முக்கோணம் செயல்படும். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க. தன்னுடைய எட்டாம் வீட்டுக்கு இரண்டாம் வீட்டிலையும் பதினோராம் வீட்டுக்கு பதினோராம் இடத்துலயும் வந்து குரு அமர்ந்திருப்பாரு. பதினோராம் இடமான லாப பலன்கள் வந்து இங்க அதிகமா இருக்கும். எட்டாம் இடத்து பலன்களையும் அவர் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதுல எட்டாம் இடத்து ரீதியா சில விஷயத்தை அவர் கொடுக்க தான் செய்வார். என்ன இருந்தாலும் அவர் எட்டாம் அதிபதி அப்படிங்கிற நிலைமையில அதே நேரத்துல காரக நன்மைகள் பனிரெண்டு லக்னத்துக்கு சேர்த்து தான் சொல்றேன். காரக நன்மைகள் குரு சுபத்துவமா நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கும்போது பனிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் காரக நன்மைகளை வந்து செய்வார். நல்ல குழந்தை, குழந்தைகளால முன்னேற்றம், குழந்தைகளால மகிழ்ச்சி, நல்ல தனவரவு இந்த விஷயங்களை கொடுக்கும். அதே நேரத்தில் அவருடைய ஆதிபத்திய விஷயங்கள்ல வந்து எந்த ஆதிபத்தியத்துக்குரியவராக வராரோ அது மூலியமா வந்து அந்த லக்னத்துக்கு வந்து நன்மை தீமை கலந்திருக்கும். ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து அவர் வந்து எட்டாம் இடத்து சில கெடுபலன்களை செய்தா கூட அவர் வந்து நல்ல பலன்களை அதிகமாக செய்வார். அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் மறைஞ்சு நீச்சமும் அடைவார். இது வந்து ஒரு தப்புங்க. எட்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சனா வேற இருப்பார். கண்டிப்பா நீச்ச பங்கத்துல இருக்கணும். நீச்சபங்க ராஜயோகத்தில் அவர் இருக்கும்போது ஏழாம் இடம் பத்தாம் இடத்துக்கு அதிபதியா வரக்கூடியவர் ஏழாம் வீட்லயோ பத்தாம் வீட்லயோ நேரடியா சுபத்துவமாக இல்லாமல் கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தும். ஏழாம் வீட்டில் அவர் இருக்கும்போது மாரகாதிபதி பாதகாதிபதி அந்த விஷயங்களையும் சேர்த்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி அமைப்புல இல்லாம எட்டாம் இடத்துல வந்து அவர் நீச்சபங்க ராஜயோகத்துல சுபத்துவமா இருக்கும்போது அவர் பார்க்கிற இடங்களான பனிரெண்டு இரண்டு நான்கு இந்த வீடுகளை வந்து அவர் தொடர்பு கொள்வார். அந்த இடத்து ரீதியாக நல்ல பலன்களை செய்வார். எட்டாம் இடத்துல அமர்ந்து பனிரெண்டாம் வீட்டை வந்து அவர் பார்வை செய்யறதுனால வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி தூர இடங்களுக்கு நகர்த்தி அவருடைய தசாபுத்தி காலங்களில் நல்ல தனவரவை கொடுத்து நாலாம் இடமான காரு, வீடு இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து அமைச்சு கொடுப்பாரு. அவருடைய காரக நன்மைகள், ஆதிபத்திய நன்மைகள் வந்து நல்லபடியாக வந்து கிடைக்கும். கடக லக்னத்துக்கு குரு ஆறாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அவர் வந்து ஏழாம் வீட்டில் வந்து உட்கார்ந்திருக்கும் போது ஏழாம் வீடு குருவுக்கு நிஸ்பலம் அப்படின்னா கூட அவர் முறையான நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கும்போது நேரடியாக வந்து லக்னத்தை தொடர்பு கொள்வார், பதினோராம் வீட்டை தொடர்பு கொள்வார், மூன்றாம் இடத்தை வந்து தொடர்பு கொள்வார். இந்த மூணு ஏழு பதினொன்று இந்த முக்கோணம் கனெக்ட் ஆகும். இந்த மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது வந்து காம திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல தாம்பத்திய சுகம், திருமணமாகிற வயசை பொறுத்து. ஜோதிடமே வயது அடிப்படையான கொண்டது தானே.
திருமணம் செய்யற வயசுல இருந்தாருன்னா நல்ல தாம்பத்திய சுகத்தை கொடுப்பாரு. பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து லாபங்களை பெருக்குவாரு. மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பெரு பார்த்து தைரியத்தை வந்து கொடுப்பாரு. ஏழாம் இடத்துல வந்து குரு அமர்ந்திருக்கிறதுனால நல்ல மனைவி, மனைவியால முன்னேற்றம், திருமணத்துக்கு அப்புறம் முன்னேற்றம், கூட்டு தொழில், நண்பர்களால முன்னேற்றம், இந்த மாதிரி அமைப்பை கொடுப்பாரு. லக்னத்தை பார்த்து லக்னத்தை வந்து சுபத்துவப்படுத்துவாரு. ஜாதகரே வந்து நல்ல மனநிலைமையில இருக்க வைப்பாரு, நல்லவரா மாத்துவாரு. அதே நேரம் கொஞ்சம் ஏமாளித்தனமும் இருக்கும். இந்த விஷயத்துல கடக லக்னம் என்ன இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியா ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு அவர் ரெண்டுல உட்கார்ந்திருப்பாரு. ஒன்பதாம் வீட்டுக்கு வந்து அவர் வந்து பதினோராம் அமைப்புகள்ல இருப்பார். அந்த நேரத்துல வந்து அவர் பாக்கியாதிபதியாக தான் அதிகமாக செயல்படுவார். ஆறாம் இடத்து ரீதியான சுப கடன்கள், கடன்கள் மூலியமா முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் கடக லக்னக்காரங்களுக்கு செய்ய பார்ப்பார். அடுத்து சிம்ம லக்னக்காரங்க. சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய இந்த குரு வந்து ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருப்பாரு. எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறது வந்து ஒரு சுமாரான பலன்கள் தாங்க. அதே நேரத்துல வந்து குரு என்ன இருந்தாலும் அவர் ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிற அடிப்படையில வந்து அவர் அவர் பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்வாரு, பனிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்வாரு, ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்வாரு. இதுலயும் வந்து ஆறு பத்து இரண்டு இந்த முக்கோணம் வந்து செயல்பட்டு நல்ல வேலை, வேலை மூலியமா முன்னேற்றம், தொழில் மூலியமா முன்னேற்றம், நல்ல தனவரவு, இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாங்க. இருந்தாலும் எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இது வந்து ஒரு குறைபட்ட அமைப்பு தாங்க. இதுல வந்து குரு அதிக சுபத்துவமா இருந்தால் காரக நன்மைகள் பன்னிரெண்டு லக்னங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த மாதிரி காரக நன்மைகளை நன்மைகளை செய்வார். ஆதிபத்திய ரீதியா எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கிறது வந்து அப்படி ஒன்றும் சிறப்பான பலன்களை செய்யாது. அதே நேரத்தில் சுபத்துவமாக இருந்தால் இந்த எட்டு ஆறு இந்த ரீதியான சுப கடன்கள், தூர நகர்றது மூலியமா, அதாவது பன்னிரெண்டாம் இடத்தை பார்வை செய்யறாருல, தூர இடங்கள்ல நகர்றது மூலியமா முன்னேற்றம், சொந்த ஊர்ல பிழைக்க முடியாத நிலைமை, இந்த மாதிரி விஷயங்களையும் அவர் வந்து கொடுப்பார். அடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டுல அமர்ந்து நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி அந்தந்த வீடுகள்ல வந்து நேரடியாக உட்கார்ந்திருந்தா கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்துவார். ஏழாம் இடத்துல இருக்கும்போது மாரகாதிபத்தியம் பாதகாதிபத்தியத்தை செய்யாம அஞ்சாம் இடத்துல அவர் உட்கார்ந்திருக்கிறது ஓரளவு நல்ல அமைப்பு தான். ஒரு இயற்கை சுபர் கோணத்துல இருக்கிறது வந்து சிறப்பான அமைப்பு. அஞ்சாம் வீட்டில் அவர் உட்கார்ந்து வந்து ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு, ஒன்றாம் வீடு, அதை வந்து ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய இந்த முக்கோணம் செயல்பட்டு நல்ல பலன்களே வந்து அவர் செய்ய பார்ப்பாரு. காரக ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் கன்னி லக்னத்துக்கு வந்து நல்ல பலன்களை வந்து அவர் செய்வார். அடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு வந்து நாலாம் வீட்டில் வந்து உட்காந்துருப்பாரு. மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி நாலாம் இடத்துல உட்காந்து எட்டு பத்து இரண்டு இந்த மாதிரி வீடுகளை வந்து அவர் தொடர்பு கொள்வார். இந்த எட்டு நாலு பனிரெண்டு வரும்போது வெளி மாநிலம், வெளிநாடு, இந்த மாதிரி தூர இடங்கள்ல நகர்ந்து பிழைக்க வைப்பாரு. ஆறாம் வீட்டுக்கு வந்து அவர் வந்து பதினோராம் இடத்துலையும் மூன்றாம் வீட்டுக்கு இரண்டாம் வீட்லையும் அவர் இருக்கிறதுனால ரெண்டு ஆதிபத்தியத்தையும் ஆறாம் ஆதிபத்தியத்தையும் அவர் செஞ்சு ஆகணும் அப்படிங்கிற இதுல நல்ல கடன், நாலாம் இடத்துல இருக்காருல, நல்ல கடன், கடன் மூலியமா வந்து வீடு அமையிறது, வாகனம் அமையிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து அவர் நாலாம் இடத்து இருக்கிற இடத்தின் மூலியமா ஆறாம் ஆதிபத்தியம் நல்ல விதமா செய்ய பார்ப்பாரு. என்ன இருந்தாலும் ரிஷப லக்னம் துலாம் லக்னம் ரெண்டுக்கும் வந்து பகை கிரகமான இந்த குரு வந்து நல்ல மனநிலைமையோடு அள்ளி கொடுத்துட மாட்டாருங்க. என்ன இருந்தாலும் வந்து பெரிய லெவல்ல வந்து முன்னேறினவங்க ஜாதகத்துல அள்ளி வந்து குருவுடைய தசை வந்து கொடுத்துறாது, கெடுக்காம வந்து ஓரளவு நார்மலான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதியா வரக்கூடிய ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி மூன்றாம் வீட்டில் உட்காந்துருப்பாரு. மூன்றாம் வீட்டில் உட்காந்து ஏழு ஒன்பது பதினொன்னு தொடர்பு கொள்வார். காம திரிகோணம் அது வந்து கனெக்ட் ஆகும். குருவுடைய காலம், அவருடைய வயது திருமணத்தை ஒட்டின இருந்திருந்தா நல்ல தாம்பத்திய சுகம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நல்லது செய்ய பார்ப்பாரு. பாக்கியஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால நல்ல தகப்பன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால நல்ல லாபங்கள் போன்ற விஷயங்கள். மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால முயற்சி வெற்றி பெறுறது, நீங்களே வந்து தைரியசாலியா இருக்கிறது, தைரிய வீரிய விஷயங்கள்ல வந்து நல்லபடியா இருக்கிற விஷயங்களை வந்து கொடுப்பாரு. ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால நல்ல மனைவி, மனைவி மூலியமா முன்னேற்றம், அந்த மாதிரி விஷயங்களை வந்து குரு கொடுக்க பார்ப்பாரு. என்ன இருந்தாலும் குருவுடைய அணியான செவ்வாயினுடைய லக்னங்கள் மேஷம், விருச்சிகம், சூரியனுடைய சிம்ம லக்னம், சந்திரனுடைய கடக லக்னம், அதுக்கப்புறம் குரு குருவினுடைய மீன லக்னம், தனுசு லக்னம், இந்த மாதிரி லக்னங்களுக்கு வந்து அவர் நல்ல பலன்களே செய்ய பார்ப்பாரு. எதிரணி லக்னங்களான ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் அவர் வந்து கொஞ்சம் குறைபட்ட அமைப்புல பலன்களை செய்ய பார்ப்பாரு. அடுத்து புதனுடைய கன்னி, மிதுனம் அவர்களுக்கும் கொஞ்சம் சுமாரான பலன்களையும், சனி சமநிலைமை தன்னை சமமா நினைக்கக்கூடிய சனியுடைய கும்பம், மகரம் அந்த லக்னங்களுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லாத பலன்களையும் வந்து அவர் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருப்பாரு. அடுத்து தனுசு லக்னம், லக்னாதிபதியா இவர் வந்து ரெண்டாம் இடத்துல நீச்சம் அடைகிறது நல்லது கிடையாது. லக்னாதிபதி எக்காரணம் கொண்டு நீச்சம் அடையக்கூடாது. இருந்தாலும் முறையான நீச்ச பங்கத்துல தனஸ்தான அமைப்புகள்ல இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு தான். பத்தாம் வீட்டுக்கு பதினோராம் இடத்துலையும் லக்னத்துக்கு இரண்டாம் வீட்லையும் வந்து அவர் இருப்பாரு. இரண்டாம் இடத்துல உட்காந்து ஆறு எட்டு பத்து இது வந்து அந்த பணஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து அந்த ஸ்தானத்தோட வந்து குரு தொடர்புல இருக்கிறது வந்து நல்ல அமைப்புகளை கொடுக்கும், நல்ல பண வரவை கொடுக்கும். பத்தாம் வீட்டோடையும் ரெண்டாம் வீட்டையும் தொடர்புல இருக்கிறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவினுடைய தொழில்களில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து பெருக்கி கொடுக்க பார்ப்பாரு. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல ஆயுள் இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். என்ன இருந்தாலும் லக்னாதிபதி நீச்சம் அடைஞ்சாலும் முறையான நீச்ச பங்கத்தில் இருக்காருங்கிறதுனால தனுசு லக்னக்காரங்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்ல பலன்களை செய்வார். அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துல வந்து பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி வந்து லக்னத்துல நீச்சம் அடைகிறாரு அப்படின்னா கூட அவர் வந்து லக்னத்துல திக்பலம் அடைவார். புதனும் குருவும் லக்னத்துல திக்பலம் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு அருமையான அமைப்புல இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு முறையான நீச்ச பங்கத்திலையும் சுபத்துவமாக இருக்கும் போது அவர் ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற அந்தஸ்தை குறிக்கக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது அந்த முக்கோணம் செயல்பட்டுரும். ஆனால் நல்ல அந்தஸ்தை கொடுப்பாரு. அவருடைய திசையில வந்து சமமா நினைக்கக்கூடிய சனிக்கு வந்து அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துற மாட்டாரு. அவருடைய ஆதிபத்திய ரீதியா விரயஸ்தானம் செயல்படுமே அப்படின்னா கூட நல்ல விரயங்கள், சுப விரயங்கள், அதனால வந்து மகிழ்ச்சியான கல்யாண செலவுகள், இந்த மாதிரி சுப செலவுகளை தான் கொடுக்க பார்ப்பார வழியா பெரிய கஷ்ட நஷ்டங்களை எதையும் கொடுத்துட மாட்டாரு. அதுக்கப்புறம் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு வந்து பதினோராம் அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் வரக்கூடிய குரு வந்து விரயஸ்தானத்துல நீச்சம் அப்படின்னு அடைஞ்சா கூட அவர் வந்து திக்பலத்துக்கு அருகில இருக்கிறாரு. முறையான நீச்ச பங்க அமைப்புகள் அவர் இருக்கும்போது நான்கு ஆறு எட்டு இந்த மாதிரி ஸ்தானங்களை வந்து அவர் பார்ப்பார். இதில் வந்து பனிரெண்டு நான்கு எட்டு இந்த மாதிரி விஷயங்கள் செயல்பட்டு வெளிநாடு, வெளி தேசம், இந்த மாதிரி வெளி மாநிலம், தூர இடங்கள்ல நகர்ந்து பிழைக்க வைக்கிறது. அவருடைய தசாபுத்தி காலங்களில் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை தொடர்புல கொண்டா கூட அவர் பாவத்துவமாக இல்லாத நிலைமையில அவருடைய காரக நன்மைகளையும் ஆதிபத்திய ரீதியாக வந்து சுப செலவுகள், சுப கடன்கள், கடன்கள் மூலியமா முன்னேற்றம் அவர் கொடுக்க பார்ப்பாரு. எப்பவுமே வந்து குரு வந்து ஒரு இயற்கை சுபரா இருக்கிறதுனால அவர் பார்க்கிற வீடுகள், இருக்கிற வீடுகள், பார்க்கிற கிரகங்கள் அனைத்தையும் புனிதப்படுத்த தான் பார்ப்பாரு. ஆதிபத்திய ரீதியா நன்மை இல்லாத கிரகமாவே இருந்தாலும் அவர் நெகட்டிவா இருக்கும் போது மட்டும்தான் அந்த ஆதிபத்திய ரீதியா, அதுவும் அந்த ஆதிபத்தியத்தை அவர் தொடர்பு கொள்ளும் போது மட்டும்தான் கெடுதலை செய்ய பார்ப்பார். மற்ற எல்லா விதங்கள்லையும் வந்து குரு வந்து பார்க்கிற கிரகங்களை வந்து புனிதப்படுத்தியே செய்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கடைசியா இறுதியா காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் லக்னமா வரக்கூடிய மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி, நான் தனுசு லக்னத்துக்கு சொன்ன மாதிரி லக்னாதிபதி எக்காரணம் கொண்டு நீச்சம் அடையக்கூடாது. இருந்தாலும் வந்து லாபஸ்தானத்துல முறையான நீச்ச பங்க அமைப்புகள்ல அவர் இருக்கும்போது அவர் பத்தாம் அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் வரக்கூடியவர் நீச்சம் அடைந்தாலும் லாபஸ்தானத்துல அவர் முறையான அமைப்புகள்ல இருக்கும்போது மூன்று அஞ்சு ஏழு இந்த ஸ்தானங்களை வந்து அவர் பார்வை செய்வார். இந்த மூணு ஏழு பதினொன்று வந்து காமத்திரிகோணம் சொல்லக்கூடிய அமைப்புகள். இது ஏற்கனவே நான் வந்து எல்லா லக்னத்துக்கும் வந்து விளக்கிட்டேன். ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல புத்திரர்கள், புத்திரர்கள் மூலியமா முன்னேற்றம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு. மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது தைரியம், வீரியம், முன்னேற்றம், முயற்சியினால முன்னேற்றம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல மனைவி, மனைவி மூலியமா முன்னேற்றம், திருமணத்துக்கு அப்புறம் நல்ல வாழ்க்கை, இந்த மாதிரி அமையிற விஷயங்களை கொடுப்பாரு. என்ன இருந்தாலும் லக்னாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். முறையான நீச்ச பங்கம் மட்டும் அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் வந்து குரு தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு, புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய குரு முழுமையான இயற்கை சுபர், எக்காரணம் கொண்டு நீச்சம் அடையக்கூடாது அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து மிதுன லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சம் அடைவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாவாரு. கும்ப லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாவார். கும்ப லக்னம் கூட திக்பலத்துக்கு அருகில் இருக்காரு அப்படின்னு பேரும். ஆனா சிம்ம லக்னத்துக்கும் ஒரு மிதுன லக்னத்துக்கும் அந்த மாதிரி நீச்சம் அடைகிறது வந்து இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் குறைப்பட்ட அமைப்பு தாங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.